Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான் நிறைய பேர் கேட்டிங்கன்னா, சார் நேற்று அஞ்சு ரன்னு புதுசாக பால் ரைஃபல் இது அம்பையர் ஒரு ஏதோ சைன் பண்ணாரு, அஞ்சு ரன்னு கொடுத்தாங்களா என்ன ஏதும்பீங்க. நேற்று ஸ்மால் சேஸ் நூற்றி பத்து சேஸில் அஞ்சு பெனால்ட்டி ரன்னு கிடச்சிது இந்தியாவுக்கு. ஆமாம், அதனால தான் ஜெயிச்சாங்கன்னு சொல்ல மாட்டேன். It makes things easy. சூரியகுமாருக்கும் கொஞ்சம் ப்ரெஷர் கம்மியாச்சு. ஃபிஃப்டி அடிச்சார், ஓகே. இந்த அஞ்சு ரன்னு பாருங்கள். அது என்ன பிரச்சனைனா, டோர்னமெண்ட் ஸ்டார்ட் ஆகப்போ ஒரு ரூல் ஒன்று போட்டாங்க ஐசிசி. நானே வீடியோ போட்டிருக்கேன். என்னென்னா, ஒரு ஓவர் முடிஞ்சு அடுத்த ஓவர் அறுபது செகண்டுக்குள்ளே நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். You have only one minute time. நீ கீப்பரை சேஞ்ச் பண்ணுறியோ, ஸ்லிப்பிங்க வராங்களோ, லெஃப்ட் ஹேண்டர் வரா, ரைட் ஹேண்டர் வரா, லாங் ஆன் லாங் ஆஃப் வருதோ, கவர் பாயிண்ட்டுக்கு போதோ, அதெல்லாம் அவங்களுக்கு கவலை கிடையாது. சிக்ஸ்டியத் செகண்ட் அடுத்த ஓவர் ஸ்டார்ட் ஆயிருக்கணும். அது எப்போ இருந்தாலும் சரி, ஃபர்ஸ்ட் ஓவரோ, ஃபிஃப்த் ஓவரோ, நைன்த் ஓவரோ, இல்லைன்னா உங்களுக்கு பெனால்ட்டின்னு முதலே சொன்னதா. திடீர்னுலாம் அந்த ரூல் வரல. அண்ட் அது மாதிரி தான் நேற்று ஆரன் ஜோன்ஸுக்கு வார்ன் வேறு பண்ணார். ரெண்டு வாட்டி உங்களை வார்ன் பண்ணுவாங்க, தேர்ட் டைம் தான், எடுத்தோன்னே பண்ணுறதில்ல. ரெண்டு வாட்டி வார்ன் பண்ணாங்க. ஆரன் ஜோன்ஸ் இவ்வளோ அழகாக லீடர்ஷிப் பண்ணி இவ்வளோ அழகாக விளையாடி பாகிஸ்தான்லாம் நவுத்தி விட்டு இவ்வளோ பிரமாதம் விளையாண்டவங்க அந்த பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட் இந்த இடத்துல கொஞ்சம் கோட்டை விட்டாங்க. அந்த அஞ்சு ரன்னு ரைட், அந்த அஞ்சு ரன்னுனால தோத்தாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். பட் ஸ்டில் I'm saying, இப்போ இமேஜின் இது ஒரு இந்தியா ஆஸ்திரேலியா ஃபைனல், ஒரு நிமிஷம் லேட் பண்ணிட்டீங்க, ஏழு ரன் ஒன்று ஜெயிக்க, ரெண்டு ரன் தான் எடுத்தாங்கன்னு வச்சுங்க, இந்த அஞ்சு ரன் ஆட் பண்ணுங்க, ஜெயிச்சு போயிடுவாங்க. ஸோ எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ்லேருந்து ரன்ஸ் வரும். அதெல்லாம் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா பிளேயருக்குலாம் வந்து சப்கான்ஷியஸ் மைண்ட் உள்ள இது இன்னும் செட் ஆகலை. It's not easy. பேசுறது ரொம்ப ஈஸி, அது உள்ள செ செட் ஆகணும். அப்போ என்ன பண்ணுன்னா, இப்போ தோனி மாதிரி ஆளாக இருந்தேன்னு வச்சுக்கலாம், அவர் டைம் அண்ட் டைம் சொல்லிகிட்டே இருப்பார். ரோஹித் சர்மாலாம் கீப்பரு, பேட்ஸ்மேனு, இங்கே நிறைய பேர் அலர்ட் பண்ணி ஞாபகப்படுத்திட்டே இருக்கணும். நீ பாட்டுக்கு பொறுமையாக நின்றுக்கிட்டே நீ ஒன்று பண்ணு, இந்த தேர்ட் ஃபர்ஸ்ட் ஸ்லிப் இருக்கார்ல அவரை தூக்கி நீ டீப் லாங் ஆனில் போடு, இவர் பாயிண்டில் இருக்கிற ஒரு ஃபீல்டு சரியில்லை, இவரை தூக்கி என்ன பண்ண, நீ டீப் ஸ்கொயர் லெக்கில் போடு, நான் முடிஞ்ச வரைக்கும் நான் ஆஃப் சைடில் போடுறேன், ஆஃப் சைடை பேக் பண்ணும். இப்படி நீங்கள் சொல்கிறதுக்குள்ளே ஒரு நிமிஷம் ஆகிடும். அம்பையர் அதெல்லாம் உங்களை பார்த்துட்டே இருப்பார். ஒரு நிமிஷம் தாண்டினதுக்கப்புறம் சொல்கிறார், பார்ப்பா ஒரு நிமிஷம் தாண்டிட்டேன் ஜாக்கிரதை, ஆமாம் நான் முதல்ல சொல்லிட்டேன். அதே மாதிரி ரெண்டு வாட்டி வார்ன் பண்ணார், நேற்று ரெண்டு வாட்டி வார்ன் பண்ணார். ஆரன் ஜோன்ஸ் கேப்டன் கேட்கலன்னு இல்லை, இடன் ஸ்ட்ரைக்கு. மூணாவது வாட்டி ஆகும்போது அஞ்சு ரெண்டு பெனால்ட்டி கொடுத்துட்டாங்க. அதான் நியூ ரூல். இது டி டுவெண்ட்டி மட்டும் இல்லை, ஒன் டே இன்டர்நேஷனல் உண்டு. இனிமேல் வர போகிற ஒன் டே இன்டர்நேஷனலுக்குலாம் ஐசிசியோட புது ரூல் டி டுவெண்ட்டி ஒன் டேக்கு. ஏன்னா மேட்சை கடை கடன்னு முடிங்கப்பான்னு. நீங்கள் பாட்டுக்கு மூன்றரை மணி நேரம் மேட்ச் ஒன் டே அஞ்சு மணி நேரம் ஆகிறது, ஒன்றரை மணி நேரத்தில் முடிய வேண்டியது ரெண்டு மணி நேரம் ஆகிறது, இதெல்லாம் கட் ஷார்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த ரூல். நல்ல ரூல் தான், இவங்களுக்கு மட்டும் இல்லை எல்லாருக்கும் தான் அந்த ரூல். ஸோ இப்போ நிறைய பேர் கேட்டீங்க எதுக்காக அஞ்சு ரன் கொடுத்தாங்க இந்தியாவுக்குன்னா, இதுக்காக தான் கொடுத்தாங்க. அந்த crucial five runs low scoring இதுலலாம் ரொம்ப டென்ஷன் ஆகும் இந்த score. Every team has to be very very careful. இந்த இடத்துல தான் கோச்சோட வேலை ரொம்ப முக்கியம். சும்மா உட்காந்து கம்ப்யூட்டர் தட்டிட்டு உட்காந்துருக்கூடாது. உள்ள ஆயிரம் பிரச்சனை இருக்கும் பிளேயர்ஸுக்கு. Field change, bowling change, batting change, score board, media என்ன சொல்லிச்சு, அந்த மேட்ச்சில் சொன்னால் ஐபிஎல்ல கான்டாக்ட் கிடைக்குமா, அங்கே போகணும் இல்லையா, யோசிச்சுட்டே இருப்பீங்க. பின்னாடி உட்காந்துருக்காங்களா நாலு பேர், யாராவது சொல்லி பவுண்டரியில் போய் சொன்னா கடகடன்னு பண்ண சொல்லுப்பா, முப்பது செகண்ட் ஆச்சு நாற்பது செகண்ட் ஆச்சுன்னு. ஒலிம்பிக்கில் எப்படி ஒரு செகண்டில் உசைன் போல்ட் ஜெயிக்கிறாரு. ஒவ்வொரு செகண்ட் இங்கே ரொம்ப முக்கியம்.
இந்த மாதிரி கப்பு அப்புறம் தோத்துட்டு அப்புறம் போங்க அடிச்சிட்டாங்க, ஏமாத்திட்டாங்க, அஞ்சு ரன் போயிடுச்சு, பத்து ரன் போயிடுச்சுன்னு புலம்பக்கூடாது. Be ready. எல்லாருக்கும் சொல்லியாச்சு, அலர்ட் பண்ணியிருக்காங்க. Keep it in your subconscious மைண்டில் அது உட்காரணும். அது உட்கார்ற வரைக்கும் சப்போர்ட் ஸ்டாஃப் தான் பின்னாடி இருந்து சொல்லி ஆகணும் பவுண்டரி லைனில் இருக்கிறவருக்கு. இல்லைன்னா உள்ள ரெண்டு பேரும் டெசிக்னேட் பண்ணிவிடுங்க. இந்த பாரு, உன் வேலை தான், ஒரு வாட்ச் கடிங்க, ஐம்பதாயிரம் செகண்டு கையை காட்டு, அடுத்த நிமிஷம் ஸ்டார்ட் பண்ணணும். மூணாவது வாட்டி பண்ணிங்க அஞ்சு, இந்த மூணா இது மூணாவது வாட்டி பண்ணிட்டார்ல, நாலாவது வாட்டி பண்ணீங்கன்னு வச்சுங்க, இன்னும் கெட்ட கோவம் வந்துடும் அம்பேருக்கு சொல்லிட்டேன் சொல்லிட்டாங்க. அது என்ன கோவம்னு எனக்கு தெரியல, அது என்ன பெனால்ட்டின்னு. இதனால வரைக்கும் ஃபைனான்ஸ் பெனால்ட்டி போட்டாங்க, மேட்ச் ஃபீ போகணும், அவங்க யாரும் கண்டுக்கிறதுல போ, எவ்வளோ கட் பண்ணுவேன் கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி அஞ்சு ரன் போகுது பார்த்தீங்களா? இங்கே தான் உங்களுக்கு வந்து யோசிக்க வைக்கும். ஆஹா, ஒரு ரன் எடுக்க எவ்வளோ கஷ்டப்படுறோம் இந்த பிச்சில், டேஞ்சரஸ் பிச்சில் ஈஸியாக அஞ்சு ரன் கொடுத்துட்டு போயிட்டாங்கன்னா நினச்சி பாருங்கள். அஞ்சு ரன் எடுக்க மூணு பேர்லாம் அவுட் ஆயிடுறாங்க. ரைட், எனிவே ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். New Zealand out of the tournament, West Indies qualify ஆயிடுச்சு. New Zealand pathetic performance, toss ஜெயிச்சு ஃபீல்டிங் எடுத்து ஃபிஃப்டி நைன் ஃபார் செவன் எடுத்து தோத்து போயிட்டாங்க வெஸ்ட் இண்டீஸ்ட்டை. அதை ரிவ்யூ இருக்குது, பார்க்கலாம், போய் பார்த்துட்டு உங்க கருத்தை சொல்லுங்கள். இது அந்த அஞ்சு ரெண்டு பெனால்ட்டி பற்றி என்ன சொல்றீங்க? அஞ்சு ரன் போதுமா, இல்லை ஐம்பது ரன் ஆக்கணும் தான் சரி வருவாங்களா? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். பொறுமை பார்த்ததுக்கு நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.